அனைவருக்கும் வணக்கம். புதிய யூடியூபருக்கு வாட்சிங் அவர் எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸில் நிறைய இந்த சைலண்ட் லைவ் போடுறாங்க இல்லையா, இந்த சைலண்ட் லைவ் வந்து போடலாமா வேண்டாமா, இந்த சைலண்ட் லைவ் போட்டால் நமக்கு வாட்சர்ஸ் கிடைக்குமா, அது இல்லாமல் இந்த மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கு லைவ் போட்டால் பணம் கிடைக்குமா அப்படின்ற ரெண்டு கொஸ்டினை நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நம்மளும் நிறைய வீடியோஸில் இதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் வந்து மானிடைஸ் ப்ராசஸ் பண்ணி கொடுத்த ஒரு சில சேனல்ஸ் பண்ண மிஸ்டேக் சொல்கிறேன். சைலண்ட் லைவ்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம நைட் அண்ட் டேவாக போட்டு விட்டுறோம், சரிங்களா? இந்த சைலண்ட் லைவ் போடலாமா வேண்டாமா அப்படின்றத நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சைலண்ட் லைவ் போடலாம். அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு லட்சத்தில் க்ரோஸில் வீடியோ வியூஸ் போகும் லைவ். அப்படி ஒரு 4 வீடியோ வியூஸ் பண்ணவே உங்கள் சேனல் மானிடைஸ் ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி மானிடைஸ் ஆச்சுன்னா பணம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். உங்களுக்கு லாங் வீடியோவில் நீங்கள் மானிடைஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு பணம் அதிகமாக வரும். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் மானிடைஸ் பண்ணுறீங்க, அதாவது ஷார்ட்ஸா லாங் வீடியோவா லைவா அப்படின்றத பொறுத்தே உங்களுக்கு பணம் வரும். லாங் வீடியோவில் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆடியன்ஸ் எல்லாருமே லாங் வீடியோ ஃபார்மெட்டில் தான் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் அதிக விளம்பரங்கள் வரும். ஸோ எப்பொழுதுமே நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா லாங் வீடியோ போட்டு உங்கள் சேனலுக்கு மானிடைஸ் வாங்குங்க, சரிங்களா? அப்படி நீங்கள் லாங் வீடியோ போட்டு மானிடைஸ் வாங்கும்போது உங்களுக்கு உங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக லைஃப் லாங் வந்து ஏர்னிங்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா அந்த ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் வந்து கம்மி தான். ஷார்ட்ஸ் போடுற சேனலுக்கும் ஏர்னிங்ஸ் கம்மி தான். ஆனால் லாங் வீடியோ கிரியேட்டர்ஸ்க்கு வந்து ஏர்னிங்ஸ் அதிகம். ஆனால் லாங் வீடியோ வந்து வியூஸ் போக ரொம்ப ரொம்ப நாளாகும், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் லாங் வீடியோவாக லைவாக ஷார்ட்ஸாக டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ புதிய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வாட்சிங் அவர் கம்ப்ளீட் பண்ண ரெண்டு வே தான் இருக்குது. ஒன்று லாங் வீடியோ, இன்னொன்று லைவ். ஸோ நீங்கள் லாங் வீடியோ போட்டுக்கிட்டே லைவ் போடுங்க. லைவ் வந்து நிறைய டைப்பில் போடலாம். ஃபஸ்ட்டு டைரெக்டாக நம்ம லைவ் போடலாம், லைவ் டுகெதர் போடலாம், ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் போடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு சில லைவ் சொன்னேன் இல்லையா, அதில் ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் வந்து ரொம்ப சூப்பரான லைவுங்க. நீங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் ஒரு 10 மணிக்கு ஒரு குக்கிங் வீடியோ உங்களால் ஷூட் பண்ண முடியாது, அதனால நீங்கள் அதுக்கு முன்னாடியே ஷூட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஸ்க்ரீன் காஸ்ட் வந்து உங்களுடைய ஓன் கண்டென்ட் பண்ணிங்கன்னா problem இல்லை, ஜஸ்ட் இமேஜ் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா problem வரும். ஸோ இப்போ ஒரு குக்கிங்னா ஒரு 1 hour நீங்கள் குக் பண்ணுற ப்ரீவியஸ் வீடியோவை ஸ்க்ரீன் காஸ்ட்டில் போட்டு விட்டிங்கன்னா அது problem வராது. ஆனால் நீங்கள் பின்ட்ரெஸ்ட், பிக்ஸாபே, Image judgement. So whatever எங்கேருந்தோ நீங்கள் இல்லை ஓனாகவே ரைட் பண்ணாலும் சரி, நீங்கள் ரைட் பண்ணி அப்படியே நீங்கள் எம்டியாக வச்சு விட்டீங்கன்னா அது வேல்யூலெஸ் கண்டென்ட்டாக மாறிடும். அதாவது இப்போ தான் என்னென்னா ஜூலை 15 தான் அந்த அப்டேட் வந்தது, மாஸ் ப்ரொடியூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிலிருந்து தான் இந்த ஸ்க்ரீன் காஸ்ட், இந்த சைலன்ஸ் லைவ் எல்லாம் வந்து ஒர்த் இல்லாமல் போகுது. ஸோ நிறைய சேனலுக்கு பார்த்தீங்கன்னா மானிடைஸ் கிடைக்கல. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் போடுங்க, ஆனால் வேல்யூ அதாவது அதில் ஒர்த் ஓன் கண்டென்ட்டாக போடுங்க. அதாவது வெறும் இமேஜ் வச்சு மட்டும் போடாமல் நீங்கள் பேசுங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் குக்கிங் வீடியோவை ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணுங்கள், பிளாகை ஸ்க்ரீன் காஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாட்சிங் ஓவர் இன்க்ரீஸ் ஆகும். இதில் நிறைய பேருக்கு ஒரு சில டவுட் வரலாம். அது என்னென்னா, சிஸ்டர் இதே போல் இமேஜ் வச்சு மட்டும் நிறைய சேனல் போட்டுட்ருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகலையா சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக போன வருஷம் மானிடைஸ் வாங்கினவங்களாம் ஒன்றுமே ஆகலை, இப்போ இந்த ரீசெண்ட் டேஸை தான் கொடுக்கல. காரணம் July 15 mass produced content violation policy அப்படின்னு ஒரு அப்டேட் வந்தது. அதில் இருந்து தான் நமக்கு இந்த சைலண்ட் லைவுக்கெல்லாம் மானிடைஸ் கிடைக்கல. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நீங்கள் லைவ் போடும்போது உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும், பேட் கமெண்ட் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலியான மெயில் வரும். ஸோ எனக்குமே இந்த போலியான மெயில் வந்ததுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உன் சேனலை பிளாக் பண்ணுறேன், உன் சேனலை மொத்தமாக சஸ்பெண்ட் பண்ணுறேன், யூடியூப் டீம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒருத்தன் வந்து சொன்னான். சரி சரி நீ சொல்லிக்கப்பா, ஏன்னா எனக்கு வந்து அதை ஹேண்டில் பண்ண தெரியும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய மெயிலேருந்து எனக்கு ஒரு மெயில் ஃபார்வேர்ட் பண்ணான். ஸோ இது எனக்கு தெரிஞ்சதுனால நான் ஜஸ்ட்டு டேக் it ஈஸின்னு விட்டுட்டேன். அதை பற்றி நான் யோசிக்கலை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது மெயில் வந்தால் பயப்படாதீங்க. நார்மல் மெயிலேருந்து நமக்கு யூடியூப் சென்ட் பண்ணாது, யூடியூப் அஃபிஷியல்.காம்லேருந்து தான் சென்ட் பண்ணும். ஸோ மெயில் வந்து டக்குன்னு நமக்கு வந்துச்சுன்னா நமக்கு வேண்டாதவங்க யாராவது பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக பேனிக் ஆகாதீங்க. ஸோ உங்களுக்கு Watch hours ஈஸியாக உங்களுக்கு வேணும்னா லைவ் போடுங்க. அந்த லைவில் ஸ்க்ரீன் காஸ்ட் லைவ் எப்படி போடணும் எனக்கு தெரியல அப்படின்னா கேளுங்க, சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் எல்லாமே A to Z channel open பண்ணி மானிட்டைஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஸோ தயவு செஞ்சு நிறைய பேர் இந்த ரியூஸ்டு வந்த பிறகு என்கிட்ட 199 ரூபா கொடுத்து கற்றுக்கிறீங்க, சரிங்களா? அதுவே உங்கள் சேனல் ரீயூஸ்டு வராமல் எப்படி தப்பிக்கலாம், எப்படி காப்பாற்றலாம் அப்படின்றத ஜஸ்ட் 199 பே பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. Because நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க கண்டென்ட்டுக்காக, ரீசார்ஜ், ஸ்டாண்ட், மைக், அதில் ஒரு சின்ன செலவு தான்.
எது ரீயூஸ்டு வரும், எது ரீயூஸ்டு வராது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் சேனலில் நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் இப்போ இல்லைனாலும் கொஞ்சம் லேட்டானாலுமே சாதிக்க முடியும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 8946014557 இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். நன்றி, வணக்கம்.